வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர். விஜயபாஸ்கர் மீது அவரது நண்பர் காவல் நிலையத்தில் 100 கோடி மதிப்பிலான நில மோசடி குறித்து புகார் அளித்ததால் பரபரப்பு நிலவியது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் வாங்கல் காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். அதிமுக தொண்டரான இவர் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பகுதியில் சுமதி எலக்ட்ரிக்கல்ஸ் என்ற பெயரில் கடை நடத்தி வருகிறார். மேலும் முன்னாள் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர். விஜயபாஸ்கரின் நண்பராவார்.
நாமக்கல் சுமதி என்பன்னு சொல்லி எலக்ட்ரிக் கடை அண்டு மோட்டார் கடை வச்சுருக்காங்கண்ணா. கரூருக்கு இப்போ மிக மாவட்ட செயலாளர், அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர் நான் நீண்ட கால நண்பராக இருந்தோம். குடுக்கல் வாங்கல் நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். பண வசூல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அக்கௌண்ட்லேயும் பண்ணோம், ரொக்கமாகவும் பண்ணிகிட்டு இருந்தோம். சில அவர் பினாமி மூலியமாகவும் அவங்க மெட்டீரியல் நிறைய எங்கிட்ட சாமான மெட்டீரியல் நிறைய எடுத்தாங்க. இதனால் வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகம் என்ன பணம் வந்ததில்லை. இந்த மெட்டீரியல் எடுத்ததுனால கொஞ்சம் பழக்க வழக்கம் அதிகமாக இருந்துட்டு இருந்தது ரெண்டு பேத்துக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தோணக்கல்பட்டி குன்னம்பட்டிங்கன்னா, குன்னம்பட்டியில் 17 ஏக்கர், தோணக்கல்பட்டியில் 5 ஏக்கர்னா 22 ஏக்கர் லூன்ஸ் போடணும்னு கேட்டாங்கன்னா, நான் வந்துட்டு முடியாது, எனக்கு கொஞ்சம் வேணும், என்னால் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் அந்த டைமில் என்னை மிரட்டிக்கிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. நிலத்தை எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணாங்க, என்னுடைய சகல பையன் பிரவீன்னு சொல்லி அவரையும் தன்னுடைய அடியாள கூட யுவராஜ் என்று சேர்ந்து அவங்க பேரில் எழுதி வை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் போட்டு பண்ணலாம் அப்படின்னு எழுதி வைனாங்க. அது முடியாதுன்னு சொன்னேன் நான். உடனே என்ன பண்ணாங்கன்னா, நான் என்ன பண்ணேன், இவர் பயந்துக்கிட்டு மறுபடியும் என்னை வந்து வீட்டில் வந்து வாங்கல் காட்டு வந்து என்னை வந்து வீட்டுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் நான் அப்பா நானும் இருக்கையில் இவரு இப்போ என்னை சகல பையனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 7-8 ஆட்கள் கூட்டிகிட்டு வந்து அடித்து முதுகுல காய இருக்குதுங்க அடிச்சுட்டாங்க. அடிச்சோடனே மறுபடியும் வந்து அன்றைக்கி நைட்டே வந்து என்னுடைய பிளேஸ் வேலூருக்கு வந்து அங்கேயும் வந்து நைட்டு வந்து 10:45 மணிக்கு வந்து என்னை காலில் வந்து TN 88 L 3435 எங்கள் காரிலேயே கூட்டிகிட்டு என் சகல பையன் டிரைவிங் பண்ண முன்னாடி உட்காந்துக்கிட்டாரு. பின்னாடி என்னை கூட்டிகிட்டு வந்து கார் கூட்டிகிட்டு வந்து எல்ஜி பங்கு முன்னாடி வரக்கு முன்னாடி என்னை அடித்து இது பண்ணாங்க. என்னால் முடியல அந்த டைமில். அப்போ மறுபடியும் நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டோம், இப்போ இது பண்ணிட்டாங்க. அதுக்கு இடையில என்ன பண்ணால், நான் இதுக்கு இடையில பயந்துக்கிட்டு இந்த சொத்தை 22 ஏக்கர் என் மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். என்னுடைய மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். இது தெரிஞ்ச உடனே மகளுக்கு தானே செட்டில்மெண்ட் பண்ணுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மாகப்பன், இவரு, இவர் தம்பி யுவராஜ், என் சகல பையன் கூட்டம் எல்லாம் சேர்ந்து 6ஆம் தேதி அன்னைக்கு ரிஜிஸ்டரில் போய் பொய்யான இதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் அனைத்தும் என்கிட்ட தான் இருக்குது. 3 டாக்குமெண்ட்டு மூணுமே என்கிட்ட தான் இருந்தது. இது போலியாக பத்திரம் தயார் பண்ணி போலியாக பண்ணி ரிஜிஸ்டர் கொண்டு கொடுத்து கிரையை வந்து என்னுடைய மனைவியும் என் பொண்ணையும் கடத்திட்டு வந்து இவங்களோட பினாமி 4 பேர்த்து பேர் அதில் மாகப்பன்னு சேர்ந்துக்கிட்டாங்க. வக்கீல் மாகப்பன்னு சேர்ந்து அவங்க பேரில் எழுதிட்டாங்க. 4 பேர்த்து பேரில் கிரையம் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான அமௌண்ட்டு 96 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் பணம் மாற்றுறாங்க. பொய்யா அனுப்பி அதை திருப்பி வாங்கிக்கிறாங்க. இதுக்கு வந்து சிஎஸ்ஆர் இதெல்லாம் வந்து வில்லி பக்கத்தில் போட்டுக்கிறாங்க, பொய்யா போட்டுக்கிறாங்க எல்லாமே. ஆனால் நான் வந்து டாக்டர் இருந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரேன். 5ஆம் தேதி அட்மிட் ஆகி 10ஆம் தேதி அன்னைக்கு வரேன். மறுபடியும் 10ஆம் தேதி வீட்டுக்கு வாங்கல் காட்டு வந்து அங்கேயே நீ வந்து மறுபடியும் அடிக்கிறாங்க. அடித்த உடனே 11ஆம் தேதி மயக்கம் போட்டு கரூர் செந்தில்காரில் மறுபடியும் 21ஆம் தேதி அன்னைக்கு நான் டிஸ்சார்ஜ் ஆவேன். 20ஆம் தேதி நைட்டு டிஸ்சார்ஜ் ஆகும். மறுபடியும் 10 நாள் மறுபடியும் ஐசியூவில் தான் இருந்தேன். மறுபடியும் 21ஆம் தேதி வந்தப்போ தான் எனக்கு மேட்டர் வந்து தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே கரூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் தனங்கல் மனு கொடுத்தேன். இப்படி பொண்ணுக்கு வந்து இது பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இது மாதிரி தப்புன்னு சொன்னேன். அவங்க உடனே சாகுபதியில் வந்து இங்கே கரூர் ஸ்டேஷன் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோடனே போலீஸ் வந்து தக்க நடவடிக்கை எடுத்தாங்க. எல்லாமே எடுக்க முடியும். அதில் கொஞ்சம் எனக்கு துணிச்சல் வந்ததுனால தான் மறுபடியும் நான் வந்து என்னுடைய சொத்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மறுபடி கொடுத்துருக்கேன். நான் வந்து அதிமுக சேர்ந்தவன். நான் வந்து திமுக மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அதிமுக சேர்ந்த இவரோட நீண்டகால நண்பன்.
காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
எனக்கே இந்த கதி.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.